சென்னையில் உள்ள ஏரியாக்களின் பெயரின் காரணத்தை தெரிந்து கொள்வோம். 108வது சக்தி ஸ்தலமான 51வது ஊர். ஆகையால் 51ஆம் ஊர் என்று அழைக்கப்பட்டது. பின்னால் இவ்வூர் அம்பத்தூர் என மாறியது. Armored Vehicles And Depot of India என்பதை சுருக்கமாக ஆவடி(AVADI). chrome leather factory இப்பகுதியில் அதிக அளவில் இருந்ததால் குரோம்பேட்டை என அழைக்கப்பட்டது. 17 மற்றும் 18ம் நூற்றாண்டில் உள்ள நவாப் ஒருவரின் கட்டுப்பாட்டில் இருந்த இப்பகுதி அவருடைய குதிரைகளின் பசியை போக்கும் நந்தவனமாய் இருந்தது. இதனால் கார்டன் ஆஃப் ஹார்சஸ் என்றும் பொருள்படுமாறு கேடா பார்க் என்று உருது மொழியில் பெயர் வைத்தார். பின்னால் அதுவே கோடம்பாக்கமாய் மாறியது. மகப்பேறு என்பது மருவி முகப்பேறு என ஆனது. தென்னை மரங்கள் நிறைந்த பகுதியாய் இருந்ததால் இது தென்னம்பேட்டை என பெயர் வைக்கப்பட்டது. பின்னர் அதுவே தேனாம்பேட்டையாய் மாறியது. சைதுஷா பேட்டை என்பதுதான் சைதாப்பேட்டையாய் அழைக்கப்படுகிறது. முற்காலத்தில் வேதஸ்ரேணி என அழைக்கப்பட்டது தற்போது வேளச்சேரியாய் மாறியது. உருது வார்த்தையில் சேபாஜ் சிக்ஸ்த் கார்டன் என்பதன் பொருள். இதில் இருந்து உருவானதுதான் சேப்பாக்கம். சேலந்தர் பாண்டியன் பஜார் என்பது சுருக்கமாக பாண்டி பஜார் என்று அழைக்கப்படுகிறது. கலைஞர் கருணாநிதி நகரை சுருக்கி கே.கே. நகர் என அழைக்கின்றோம். சிவபெருமானுக்கு உகந்த வில்வ மரம் அதிகம் இருந்ததால் மகாவில்வம் என்று அழைக்கப்பட்டது. மாவில்வம் என்றாகி காலப்போக்கில் மாம்பலமாகிவிட்டது. பல்லவர்கள் ஆட்சி செய்த பல்லவபுரம் என்றழைக்கப்பட்ட இடம்தான் பல்லாவரம். நீதி கட்சி தலைவர் பி.டி. தியாகராஜன் பெயராலேயே இப்பகுதிக்கு தியாகராஜர் நகர் என பின்பு டி நகராய் மாறியது. புரசை மரங்கள் மிகுதியாய் இருப்பதால் இவ்விடத்திற்கு புரசர்வாக்கமானது. அதிக அளவில் மல்லிப்பூக்கள் பயிரிட்டு பயன்படுத்தி வந்ததால் சமஸ்கிருதத்தில் புஷ்பகவல்லி என்றும் தமிழில் பூவிருந்தவல்லி அழைக்கப்பட்டது. பின்னால் பூந்தமல்லியாய் மாறி. 17ஆம் நூற்றாண்டில் இங்கு வாழ்ந்து வந்த ஒரு முஸ்லிம் துறவி குன்னங்குடி மஸ்தான் சாஹிப். இவருடைய சொந்த ஊரான ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள தெண்டையார். ஆகையால் அப்பகுதியில் வாழ்ந்த அனைவரும் இவரை தெண்டையார் என்று அழைத்தனர். அந்த பெயர்தான் தற்போது தெண்டையார்பேட்டையாய் மாறியது. முன்பு இப்பகுதியில் ஆடு மாடு மேய்க்கும் திறந்த வெளி இருந்துள்ளது. அதனாலேயே மந்தைவெளி என்று அழைக்கப்படுகிறது. மயில் ஆர்ப்பரிக்கும் ஊர் என்பதை மயிலாப்பூர் என மாறியது. பல்லவர் காலத்தில் போர் நடத்த இவ்விடத்தை பயன்படுத்தியதால் இப்பகுதி போரூர் எனப்படுகிறது. சில நூறு வருடங்களுக்கு முன்பு இப்பகுதி முழுவதும் மூங்கில் மரங்கள் இருந்தது. அதனாலேயே பெரம்பூர் என பார்த்தசாரதி கோவில் எதிர்ப்புறம் இருக்கும் குளத்தில் நிறைய அல்லி பூக்கும். அந்த காரணத்தினால் இப்பகுதிக்கு திரு அல்லிக்கேணி என பெயர் உருவானது. பின்பு திருவல்லிக்கேணியாகி தற்போது ட்ரிப்ளிகேனாக மாற்றம் கண்டுள்ளது. தாமஸ் பாரி என்பவர் இப்பகுதியில் வணிகம் செய்து வந்தார். மக்கள் மத்தியில் மிகவும் மதிப்பு பெற்றிருந்ததால் அவர் பெயரிலேயே பாரிஸ் கார்னர் என ஆனது. வள்ளிசேரிப்பாக்கம் என்பது மருவி வேளச்சேரி வாக்கம் என ஆனது.